வணக்கம் மக்களே, நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். நம்ம வந்தவாசியில் கோட்டமுல்லையில் அமைந்துள்ளது மென்ஸ் ஆக்ஸோ ஃபுட்வேர். அனைவரும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மக்களின் மகிழ்ச்சி நம்ம வந்தவாசி சொந்தங்களின் வளர்ச்சி. மக்களின் உள்ளம் நம்ம வந்தவாசி சொந்தங்களின் இல்லம். வருகிற பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாள் வியாழக்கிழமை ஆரம்பமாகிறது. இந்த ஆஃபரை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் சென்னையில் இருக்கிற மாதிரி நம்ம வந்தவாசியில் அதே போன்று இருக்கிறது. அந்த அளவுக்கு அனைத்தும் இருக்கிறது. வந்து பயன்பெறுங்கள். டப்பாங் டப்பாங் தலைவரே, சும்மா முறுக்கலாக இருக்கும் தலைவரே, முறுக்கலாக இருக்கும். ஹை குவாலிட்டி, சாதாரண பிராண்ட் இல்லை, பவர்ஃபுல் பிராண்டு. நம்ம சென்னையில் இருக்கிறது அனைத்தும் நம்ம வந்தவாசியில் இருக்கிறது. Slippers, shoes, watches, bags, cooling glass இது போன்று பல வகையான பொருட்கள் இருக்கிறது. வாங்க, வந்து சந்தோஷமா வாங்கிட்டு போங்க. ஒற்றுமையா வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வெல்லும். ஈஹா ஈஹா.